Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்கு தமிழ் படம். படத்தோட நேம் ஸ்டார். இது ஒரு கமர்ஷியல் ட்ராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. நான் மூவி ரிவ்யூ இல்லாமல் வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்ல வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். ஒரு பார்வை, suggested movies, old is gold, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்ல வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் என்னோட பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணீங்கன்னா கிடைக்கும். அந்த வீடியோஸ்லாம் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேரிங் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்துல ஹீரோவான கவின் சின்ன வயசுலேருந்து ஒரு பெரிய ஹீரோ ஆகணுங்கிற கனவோட வாழ்ந்துட்டு இருக்காரு. அந்த கனவுக்கு அவங்களோட அப்பா லால் ரொம்பவே சப்போர்ட்டா இருக்காரு. அவரோட அப்பா லால் ஒரு போட்டோகிராஃபர். கவினோட ட்ரீம்ஸுக்கு சின்ன வயசுலேருந்தே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. கவினோட ட்ரீமுக்கு அப்பப்ப முட்டுக்கட்டையா இருக்கிறது அவரோட அம்மா. ஆனா அவரோட அம்மாவை தவிர அவங்க அப்பா, அவங்க அக்கா, அவங்க பாட்டி எல்லாரும் கவினோட கனவுக்கு தான் ரொம்ப சப்போர்ட்டா இருக்காங்க. இந்த மாதிரி இருக்க சூழ்நிலையில அவரோட ஸ்கூல் லைஃப்பை முடிச்சுட்டு காலேஜ் லைஃப்குள்ள போறாரு. இன்ஜினியரிங் காலேஜில் போய் ஜாயின் பண்றாரு. அங்க ஹீரோயினை பாக்குறாரு. பார்த்ததும் அவருக்கு பிடிச்சு போயிருது. பேரலா தன்னோட இது எய்மான ஹீரோ ஆகணுங்கிற லட்சியத்தை நோக்கியும் போயிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, ஹீரோ கவின் தான் நினைச்சபடி பெரிய ஸ்டார் ஆனாரா இல்லையா, அதுக்காக அவரு என்னென்ன பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்றாரு, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்ற படம் தான் ஸ்டார். இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பத்தி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டு இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப். எனக்கு இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பெருசா போர் அடிச்ச மாதிரி ஃபீலை உருவாக்கல. ஓரளவு நல்லாவே பண்ணியிருந்தாங்க ஃபர்ஸ்ட் ஹாஃப். ஆனா எல்லாமே புது சீன்ஸா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் இல்லை. சில படங்கள்ல பார்த்த மாதிரி தான் இருக்கும் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்க்குறப்ப. நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டு இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ். எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் ஓரளவு நல்லாவே இருந்துச்சு. கவினோட பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் குறிப்பிட்டு தனித்துவமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அவர் இதுக்கு முன்னாடி பண்ண படங்களோட இந்த படத்துல பர்ஃபார்மன்ஸுங்கிற வகையில நல்லாவே பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் லாலோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராகவே இருந்துச்சு. மற்ற கேரக்டர்ஸ் எல்லாம் அவங்களுக்கு கொடுத்த பர்ஃபார்மன்ஸை நல்லாவே கொண்டு வந்திருந்தாங்க. சில கேரக்டர்ஸ் லைட்டாக செயற்கைத்தனமாக நடிக்கிற மாதிரி எனக்கு ஃபீலை உருவாக்கி இருந்துச்சு. யார் யாருன்னு நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அடுத்த பாசிட்டிவ் எனக்கு பட்ட இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களான ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங். ஒளிப்பதிவு பற்றி சொல்லணும்னா இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப்ல ஒரு சிங்கிள் ஷாட் வரும் கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ்ல. அந்த சிங்கிள் ஷாட்டை பார்த்தாவே இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு எந்த அளவு சப்போர்ட் பண்ணியிருக்குங்கிறது நமக்கு புரியும். ஸோ இந்த படத்தோட ஒளிப்பதிவு இந்த படத்தோட அடுத்த பலம். நெக்ஸ்ட் இந்த படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் இந்த படத்தோட ஃப்ளோக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சு. சாங்ஸ் ஓரளவு ஓகே தான், பெருசாக தனித்துவமாக எதுவும் தெரியல. செகண்ட் ஹாஃப்ல யுவன் அவரோட பழைய சாங்கை ஒன்று யூஸ் பண்ணியிருப்பாரு, அந்த இடம் சூப்பராகவே இருந்துச்சு.
நெக்ஸ்ட் எடிட்டிங் இந்த படத்தோட ஃப்ளோவுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னு நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது இந்த படத்தில் வர வசனங்கள். இந்த படத்தில் வர வசனங்கள்லாம் ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நிறைய இடங்கள்ல வசனங்கள் நல்லாவே இருந்துச்சு. சாம்பிளுக்கு ஒன்று சொல்லணும்னா, ஒன்றை நான் ரிஜெக்ட் பண்ணாலும் நீ உன்னை ரிஜெக்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துல ஒரு வசனம் வரும். இது மட்டும் இல்லாமல் படத்தில் நிறைய இடங்கள்ல வசனங்கள் இருக்கு இன்ஸ்பிரேஷனா. அந்த வசனங்கள்லாம் இந்த படத்தோட பாசிட்டிவ்னே நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட் இந்த படத்தோட நெகட்டிவ்ஸ் பத்தி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நெகட்டிவ் எனக்கு பட்டது இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப். இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் பெருசா சொதப்பிட்ட மாரி எனக்கு ஃபீலை உருவாக்குனுச்சு. ஏன்னா செகண்ட் ஹாஃப் ஒன்ஸ் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ் வர வரைக்கும் ஒரே கண்ணனுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. பெருசா சுவாரஸ்யமாவே இல்லை. அதனால செகண்ட் ஹாஃப் பாக்குறப்ப என்னடா இந்த படம் இன்னும் ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ள ஃபீலை கண்டிப்பா உருவாக்குது, எனக்குள்ள உருவாக்குனுச்சு. அடுத்ததா இந்த படத்தோட நெகட்டிவ்னு எனக்கு பட்டது, இந்த படம் உண்மைக்கு நெருக்கமாலாம் இருக்காது. ஒரு ஸ்டாரா ஒருத்தர் ஸ்டார்ட் ஆகி எப்படி டெவலப் ஆனாரு அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காது. இது ஒரு கமர்ஷியலா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். டக்கு டக்கு டக்குன்னு சீன்ஸா போயிட்டு இருக்கும். ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ஒரு சாதாரண ஆளு எப்படி ஒரு ஸ்டார் ஆகுறாரு அப்படிங்கிறத காட்ட ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் அது உண்மைக்கு நெருக்கமாக கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் கமர்ஷியலாக இருக்குது. எல்லா படங்களும் உண்மைக்கு நெருக்கமாக இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை தான். கமர்ஷியலாக இருந்தால் ஓகே தான். ஆனால் இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் எனக்கு டோட்டலாக ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் பிலோ ஆவரேஜான படம். உங்களுக்கு கமர்ஷியலாக இருக்க இன்ஸ்பிரேஷனான ட்ராமாஸ்லாம் பிடிக்கும்னா நீங்கள் இந்த படத்தை ட்ரை பண்ணலாம். இந்த படத்தில் ஏதாவது புதுசாக இருக்குமா அப்படின்னு தேடி போகிற ஆடியன்ஸுக்கு இந்த படம் என்னை பொறுத்த வரைக்கும் ஏமாற்றத்தை தான் கொடுக்கும். ஸோ இந்த ரிவ்யூ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, உங்களோட முடிவு எடுத்துக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.